ஒரு மனுஷன் வெக்கப்படாம கண்ணு செதறாம ஒரு மனுஷன் நின்று நான் கூப்பிடுறது என்னன்னு காதுல கேட்டுன்னு அதுக்கப்புறம் வந்த சாமி யாரா இருந்தாலும் சந்தோஷமா வந்து அருள்வாக்கு சொல்லி அதுக்கப்புறம் புறப்படணும். அவன் சொல்றான், இவன் சொல்றான், அவங்க பாரு, இவங்க பாரு, சைடு பாரு, இவங்க பாரு, கண்ணை தான் நோட் பண்ணணும்.
மாமா மாமா.
ஓம் அரகர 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 ஓலிங்க நமச்சிவாயம். ஓம் அரகர அரகர ஓலிங்க நமச்சிவாயம். பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம். சிட்டமில்லாத என் சிவகுருவே நமச்சிவாயம். ஆறாறு வம்சமெல்லாம் அழகான கோவில் கொண்ட கங்காதரனே கைலாசவாசனே அரகரா சிவசிவா நமோ நாராயண எம்பெருமான ஈசனே. உலகால மும்மூர்த்தி தெய்வமாக எங்க குலசாமி ஆண்டவனே நானே ஆதி ஜோதியா ரூபமா அவதார பூமியிலே
ஏய் குரா, ஒரு கோவிந்தா போறா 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 கோவிந்தா.
அண்டலிங்க
ஏய் சத்தமா போறா.
அழகான விஷத்தை அள்ளி அவதந்த ஈசனே சிவகாமி நேசனே என்ற திருவா நடராஜமயனே போற்றி போற்றி. ஆறாறு அழகான தேசத்திலே சித்திரை திருநாளிலே அம்மையே ஆதியில் ஜூதுமா சித்திரை திருநாளே அரூர் வட்டத்திலே இந்த வீரப்பநாயக்கன்பட்டியிலே எம்பெருமானே ஏழுமலை ஆண்டவனே ரகுராமா ஹரிகோவிந்தா ஹரிநாராயணா பாண்டவ தூதா மச்சவதார கூர்மாவதார எம்பெருமானே ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தார். பூசுமக நேரத்திலே பொன்னழகி பூவுக்கு சொந்தக்காரி லட்சுமி தேவி அம்மா அம்மா ஸ்ரீதேவி பூதேவி ஈரேழு ஆறு அம்மா நமோ நாராயணா கூப்பிட்டு ஏழுமலை ஆண்டவனே வெங்கடாச்சலபதி வீர பம்பையிலே அக்கினி குளத்திலே அகலமெல்லாம் கொண்டாடி உச்சி பூசக்கூட உருவாகி வந்த தெய்வம் அம்மா. அம்மா ஆதினியே திரிசூலி காரினியே ஆதி பராசக்தி அம்மா. கூப்பிட்ட நேரமெல்லாம் குரல் கொடுக்க வேணும் அம்மா. வருந்தி நான் அழைக்க பக்கத்துணை வாரும் அம்மா. தேசமெல்லாம் விளையாட வந்த தேவி குலதெய்வம் கோரிக்கை பெருதெய்வம் ஆடி வருவாய் ஆனந்த ரூபத்திலே. ஒய்யார நீ நடந்து பம்பமணி ஓசையம்மா. இருசபையின் காதோ இருவனுக்கு மந்தமடி அம்மா. கல்லாடி உன் மனசு கரையிலையா இவ்வளவோ, இரும்பா உன் மனசு இறங்கிய வாடி அம்மா. மலையாளக்காரி அந்த மகனான மகரரசினி ஏழுமலை ஆண்டவனே எம்பெருமானே வாசவனே ஓடி வருவையிலே நாம மணக்குதையா நாகமல சோகமல உனக்கு. சங்கு சக்கர அவதார பூமியிலே மச்ச அவதாரமோ ஐயா, வாராகி அவதாரமோ, சிம்ம அவதாரமோ, நரசிம்ம அவதாரமோ, ஆழ்கடலே பரந்தாம ஆதிசேஷன் அவதாரமோ, ஏறேறு 16 13 அவதாரம் கொண்ட எங்க வெங்கடாஜலபதி என்று, எங்க எம்பெருமான் என்று இந்த அரூர் வட்டத்திலே, இந்த வீரப்பநாயக்கன்பட்டியிலே, சித்திரை திருநாளிலே, பொன்னான வெள்ளிக்கிழமையிலே இந்த ஏழுமலை ஆண்டவனுக்கு மும்மூர்த்தி தெய்வமாக பகவான் என்று சொல்லக்கூடிய ஆதி சிவனாகிய ஆதி பரம்பொருளாக எம்பெருமான் வாசனடா இதுதான திருமை என்று அந்த பிரம்மா தேவன் என்று காத்தல் அழித்தல் கூடிய காக்கும் தெய்வமாக, அழிக்கும் தெய்வமாக, படைக்கும் தெய்வமாக உலகால ரட்சிக்க ஏ பெருமானே, உலகால ரட்சிக்க உனையாடி நனைமாடி கூப்பிட்டு அழைக்கும் போது ஊரார வம்சமெல்லாம் அடியெடுத்து வருகையிலே ஆண்டவன் இருப்பது உண்மையின்னா, அந்த சக்தி இருப்பது உண்மையின்னா, மனமிளிர மனங்குளிர மகராசி மலர் போல குணமதிய குங்குமத்தாலே குடியிருக்கும் லட்சுமி தேவி அம்மா ஆதி அந்த கடவுளாக அகிலமெல்லாம் கொண்டாடி திரிசூலி வைரவியாக வைஷ்ணவி திரிசூலியாக மஞ்ச புடவை கட்டி மறிக்குழுந்து வாசம் அம்மா கூப்பிட்டு குரலுக்கு ஓடிய வாரும் அம்மா. அம்மா எப்படி தெரியுமா? கூப்பிட்டு ஆயா உன்னை நான் அழைக்க.
ஏய்! அம்மா அம்மாடே.
யாரும் அந்த மங்கமில் வந்து ஆட.
யாரு?
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
ஹரி கோவிந்தா, ஹரிநாராயணா, வெங்கட்ராமனா, ஏழுமலை ஆண்டவனே, திருப்பதி மலையானே, வந்திருக்கு தெய்வம் யாரம்மா?
கோவிந்தா.
கோவிந்தா. கோவிந்தா தானே, வேற பேர் இல்லையா? எந்த குறை இல்லையா?
எந்த குறையும் இல்லப்பா.
சந்தோஷமா?
சந்தோஷமா தான்.
மனமார இந்த பூசை ஏத்துக்கிறீங்களா? சந்தோஷமா புறப்படலாமா? பாப்பலாம்.
ஏய்.